நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் முதல் கொடுமை தான். வீட்டு பாடம் கொடுக்குற ஹோம் ஒர்க்கு, அது படிக்க கொடுக்குற எவ்வளோ போர்ஷன்ஸை சின்ன வயசுலேயே போட்டு இவ்வளோ பேர் லோடை எடுத்துன்னு முதுகில் மாற்றின்னு அந்த முதுகில் மாட்டிக்கின்னு அப்படியே குனிஞ்சு போய் அது நிமிர்ந்து கூட இல்லை. நிறைய குழந்தைங்க எல்லாம் குணாக போயிங்குது. அதெல்லாம் ஸ்பாட் ஸ்டடி பண்ணால் தான் தெரியும். இவனுக்கெல்லாம் அது தெரியாது. இவனெல்லாம் மேலோட்டமாக பார்த்துட்டு போயிடணும். டீப் ஸ்டடி அதை பண்ணால் தான் தெரியும் இவனுக்கு. குழந்தை ஆஹா அம்மா கூணு வந்துதுன்னா எவ்வளோ வெயிட்டை தூக்கின்னு முன்னால் பேலன்ஸ் பண்ணின்னு போகுது. இவனுக்கு என்ன ஸ்ட்ரைட்டாக நடந்து போயிங்குதா? போய் பார்த்தியா நீ? 40லேருந்து 50 கிலோ வெயிட் அனுப்பி கொடுத்து அனுப்புறீங்கடா. உங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் வரும்போது மாற்றுவேன், அது அப்புறம் கதை. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், அதில் மாற்றவே முடியாது, செய்யவே முடியாது, காலங்காலமாகுது, எல்லாம் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் நிறைய விஷயத்த மாற்றிட்டோன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல வரேன், என்ன மாற்ற முடியலன்றது. அது இந்து மதத்துக்கு பெருமை.